ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் 20:10. மனிதனுடைய இருதயமே இச்சிப்பதாக தான் இருக்கும். இந்த சொத்தை அபகரிக்கணும், இன்னொருடைய மனைவி அபகரிக்கணும். இப்படி இச்சை என்பது ஒரு பெரிய தவறான ஒரு காரியங்க. நமக்கு உள்ளதே போதும் போதும் என்ற மனதுடன் கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த பிரகாரம் பார்க்கும்போது நம்ம இச்சிக்கிறோம் முதல்ல, அது எப்படியாவது பெற்றுடணும், எந்த விதத்திலேயாவது பண்ணணும். அது தவறான ஒரு காரியங்க. இச்சை என்பது என்னுடைய பணம், பதவி, அந்தஸ்து, அவனுடைய எல்லா பொருளையும் நாம் வச்சிடணும். அவனுடைய காரியங்கள், அவனுடைய பணம், அவனுடைய பிரச்சனை, அவனுடைய சொத்து பத்துக்கள் எல்லாவற்றையும் எப்படியாவது நம்ம பிடுங்கி விட வேண்டும். பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாக என்று சொல்றது காரணமே அது பொருள். இப்பொழுது பார்த்தீங்கன்னா பணம், அதையெல்லாம் மாற்றி ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அதை கவனமாக கேட்போம். இந்த கட்டளைகள் எல்லாம் மீறாதபடிக்கு நடப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு உண்டானது ஒன்றும் என்னிடத்தில் இல்லை என்று ஆண்டவர். இவைகள் எல்லாம் உலகத்தில் இருக்கிற போது இருக்கு. இவைகள் எல்லாவற்றையும் விட்டு விலகிதான் ஆண்டவர் நமக்காக தன் ஜீவனையே கொடுத்து அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த ஜீவன் நமக்குள் வந்து விடுகிறார். அந்த ஜீவனுக்காக தான் நாம் இந்த பூமியில வாழும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காரியத்திலிருந்து நாம் விடுதலை பெறும். அப்படியாகவே எந்த காரியத்தில் நாம் இச்சையாமல் நமக்குள்ளதே நமக்கு போதும் என்று நல் மனதோடு நாம் வாழ்வோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.